யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தில் உள்ள அமரர் மாவை சேனாதிராசாவின் இல்லத்துக்கு தமிழ்த் தேசிய அரசியல் கட்சிகளின் முக்கியஸ்தர்கள், கல்விமான்கள் உள்ளிட்ட பலரும் அன்னாரது பூத உடலுக்கு இன்று இறுதி அஞ்சலி செலுத்தினர். வடமாகாண ஆளுநர் உள்ளிட்ட ஆளும் கட்சி தரப்பினரும் அன்னாரது பூத உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினர். அமரர் மாவை சேனாதிராசாவுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக யாழ் மறைமாவட்ட ஆயர் ஜஸ்டின் பெர்னார்ட் ஞானப்பிரகாசம் ஆண்டகை அன்னாரது இல்லத்துக்கு நேற்று சென்றிருந்தார். உடல் நலக்குறைவால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தனது 82வது வயதில் மாவை சேனாதிராசா கடந்த 29ஆம் தேதி காலமானார். அமரர் மாவை சேனாதிராசாவின் இறுதிக்கிரியை நாளை மாவட்டபுரம் தச்சன்காடு இந்து மயானத்தில் நடைபெறவுள்ளது.